ஓம் ஈஸ்வரா குருதேவா, ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் உங்கள் உயிரை ஈசனாக மதித்து உடலுக்குள் இருக்கும் அனைத்து குணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் உயிரே குருவாக இருக்கிறது என்பதனை நாம் அறிந்து குருவிடம் வேண்டி தியானிப்பதே இப்போது நாம் எடுக்கும் தியானம். அகஸ்தியன் தன் வாழ்நாளில் நஞ்சினை வென்று உணர்வை புலியாக உருவாகும் அரும் சக்தியை பெற்ற அவனில் விளைந்த நஞ்சினை வென்றிடும் உணர்வினை நாம் ஏங்கி இப்போது தியானி. நஞ்சினை வென்றிடும் அருள் சக்தியை நாம் பெற ஏங்கி தியானி. அகசியமா மகரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்ற புருவ மத்தியில் எண்ணி உயிரான ஈசனிடம் வேண்டி அகஸ்தியன் பெற்ற அரும்பெரும் சக்தி நாம் வேண்டி நம் உடலில் உருவாக்குவோம். நம் குடும்பத்தில் பாரம்பரியமா ஒருவருக்கொருவர் பழகுறோம், ஒருவருக்கொருவர் பலவிதமான உணர்வு கொண்டு கலந்து வாழ்ந்தாலும் அவர்கள் உணர்வு நம் உடலையும் நம் உணர்வுகள் அவர் உடலையும் பரவுவதும், அதே சமயம் நாம் பேசிய அந்த உணர்வுகள் அனைத்தும் வெளிப்படுவதை சூரியன் காந்த புலனறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றி வைத்துக் கொள்கின்றது. இப்ப நண்பர்களுடன் நாம் பலருடன் பழகினாலும் நம் உணர்வு அவர்களே பதிவாகின்றது, அவர்களுடைய உணர்வு நம் உடலே பதிவாகின்றது. எந்தெந்த குணங்கள் கொண்டு அதை பேசுகின்றோமோ அந்த குணத்தின் உணர்வுகளை உணர்ச்சிகளை அதை இயக்கும் சக்தியாக அந்த உடலிலே பதிவாகின்றது. நாம் பேசிய உணர்வலைகள் பூமியிலே பரவுகின்றது. ஆனால் இப்பூமியில் பரவி இருப்பதை இப்போ செடி கொடிகள் மரங்கள் இவை அனைத்தும் அதன் சத்து வெளிப்படுவதை சூரியன் கவர்ந்து வைத்துக் கொள்வது நம் பூமியில் பரவச் செய்கின்றது. அதே சமயம் அதன் வித்தை நாம் நிலத்தில் ஊண்டினால் அந்தந்த மரத்தின் சத்தை அந்தந்த செடிகளின் அந்த குணங்களுக்கொப்ப அது கவர்ந்து அது விளைகின்றது. அது மரங்கள் உருவாகின்றது, அது வளர்ச்சி பெறுகின்றது. இதே போன்றுதான் நமது உடல் ஒரு நிலம் போன்றதுதான். பிறர் உடலில் விளையக்கூடிய உணர்வுகள் அது எண்ணமாக வெளிப்படும் போது அதை நுகர்ந்தறிந்தால் நமக்குள் அந்த ஊழ்வினை என்ற வித்தாக உருவாகி விடுகின்றது. அந்த வித்தாக பதிவாகிவிட்டால் அவர் உடலிருந்து வெளிப்பட்ட உணர்வை நாம் நுகரும்போது நம் உயிரான ஈசன் அதை அணுக்கருவாக மாற்றி நாம் இந்த இந்த இரண்டு இரத்த நாணங்கள் கலந்து இந்த லோகமாக மாற்றி அது அணுக்களாக உருவாகும் போது பிரம்மலோகமாக மாறுகின்றது. இவ்வாறு அவை உணர்வுகள் உடலாக உருப்பெறும் போது சிவலோகமாக மாறுகின்றது. இதன் வழியிலே நமது வாழ்க்கையில் நாம் எதை எதையெல்லாம் பதிவு செய்தோமோ அவை உணர்வு அனைத்துமே அணுக்களாகிவிட்டால் அந்த உணர்ச்சிகளை உந்துவதும் உந்தும் உணர்வுகள் உயிரிலே அந்த உணர்வு படுவதும் அந்த உணர்வுக்கொப்ப கண் காது மூக்கு உடல்களிலே அதன் வழி ஈர்க்கும் அந்த சக்தி வருகின்றது. அவ்வாறு நாம் நுகர்ந்து அறிந்தோம் என்றால் அப்போது நாம் யாராரிடம் பழகினமோ எது நிலைகள் பட்டோமோ அந்த உணர்வுகள் அனைத்தும் நம் உடலுக்குள் சென்று இரத்தங்களில் கலந்து அந்த அணுக்கள் அது உணவாக உட்கொள்ள தொடங்குகின்றது. அதன் வழியில் அதன் அதன் இனங்களை பெருக்குகின்றது. ஆகவே இதை போன்று நமது நிலைகள் உருமாறிக்கொண்டே இருக்கும் இவ்வேளையில் இப்போ உதாரணமாக ஒரு குடும்பத்தில் ஒரு விதமான சர்க்கரை சத்தோ மற்ற இரத்த கொதிப்போ மற்ற வாத நோய்களோ ஆஸ்மா போன்ற சில நோய்கள் சந்தர்ப்பத்தால் உருவாக்கிவிட்டால் அது தொடர் வரிசையில் அந்த குடும்ப பாரம்பரியத்தில் சில நேரங்களில் அது தொடர்ந்து விடுகின்றது.
அவர்கள் உடலை விட்டு பிரிந்து சென்று விட்டால் அதன் வழி நாம் இங்கே இப்போ வழக்கப்படி சாங்கிய சாஸ்திரப்படி புதைப்பதும் அதன் வழி செயல்பட்டாலும் மீண்டும் அந்த உணர்வுகள் நமக்கு வளரத் தொடங்குகின்றது. எப்படி செடி கொடி மரங்களை எடுத்துக்கொண்டால் அதன் உணர்வின் சத்தை கொண்டு அந்த வித்து தன் இனமான நிலை உருவாவது போல உருவாக்கி விடுகின்றது. இதை போன்றுதான் நாம் அதை நாம் வளராது நமக்குள் அந்த பாரம்பரிய நிலைகளை மாற்றிவிட்டு இந்த நாம் காலை துருவ தியானத்தில் அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் திணை செய்தால் அந்த உடல் பெறும் உணர்வுகளை அது கரைத்து விட்டு பிறவில்லா நிலை அடைகின்றது. இதே போன்று நாம் காலை துருவ தியானத்தில் நாம் அடிக்கடி தினமும் அதை செயல்படுத்தும் போது யார் வழிகளே சில நண்பர்களாக இருந்தாலும் மற்றவர்களாக இருந்தாலும் நமக்குள் பதிவாக்கியிருந்தால் அவர்கள் இறந்தாலும் அந்த உணர்வு நமக்குள் இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் நமக்குள் அந்த கணாக்களும் வரும். இரவிலே படுத்து தூங்கும் போது சில சந்தர்ப்பத்தில் எத்தனை பேர் ரோடுகளில் நாம் பார்க்கின்றோம், சில தொழில் ரீதியாக பார்க்கின்றோம், வாகனங்கள் செல்லும் போது நாம் சிலரை சந்திக்கின்றோம், பார்க்கின்றோம், கேட்கின்றோம், பதிவாகின்றது. அவருடைய உணர்வுகளும் பதிவாகி வெளியிலே படும்போது நாம் சில நேரங்களில் நாம் சோர்வடையும் போது இத்தகைய அந்த உடல்களிலிருந்து வந்த உணர்வுகள் நாம் கிணாக்கள் பார்க்கிறோம், பார்த்த ஞாபகமே இருக்காது, அந்த உருவுகள் வரும். இதையெல்லாம் நாம் பார்த்த உணர்வு நமக்குள் பதிவாயிருந்தால் அவர் உடல்களில் விளைந்த உணர்வுகளும் அவருடைய செயலாக்கங்களும் இந்த அணுக்கள் பெறும்போது நாம் நுகர்ந்து நம்மளை அறியாமலேயே பல நிலைகளை நாம் உணர முடிகின்றது. இதை போன்று தனக்கு மந்திரம் தந்திரங்களை எடுத்து அதன் வழியில் இறந்தவர்களுடைய உணர்வு நமக்குள் இருந்தால் சாதாரண மனிதனை காட்டிலும் அவருடைய உணர்வுகள் வலுப்பெற்றது. அப்படி ஒரு ஆன்மாக்கள் வந்துவிட்டால் அவர்கள் அறியாதபடி அவர்கள் ஜோசியம் சொல்வதும் பிற நிலைகளை அறிவதும் போன்ற ஒரு உடலுக்குள் போய்விட்டால் இத்தகைய நிலைகள் உருவாகின்றது. இதே போல மனிதனாக வாழும்போது கடும் விஷயங்களை உணவாக அதை உட்கொண்டு அவர்கள் உடலை விட்டு பிரிந்தால் யார் உடலில் அது அதிகமாக பதிவாக இருக்கின்றதோ அவர் உடல்களில் அந்த உணர்வு இருப்பதனால் தன்னை அறியாதபடி சில நேரங்களில் மருந்து குடித்து விடலாமா இறந்து விடலாமா என்று உணர்வுகள்லாம் வரும். நமக்கு தெரியாது. ஏன்னா அவர் உடல் விளைந்த வித்துகள் நாம் சோர்வடையும் போது அந்த விஷத்தன்மைகள் கொண்ட அந்த அணுக்கள் நம்ம உடலை விளையச் செய்யும். அந்த உணர்வு நுகரப் போகும்போது அவர்கள் எண்ணங்கள் எப்படி வந்ததோ இப்படி எல்லாம் நம்மளை அறியாமலே அதை இயக்கத் தொடங்கிவிடும். இது மனிதனின் வாழ்க்கையில் இதை போன்ற நிலை உருவாவதை காணுகின்ற துருவ தியானங்களில் நாம் இதை போல அந்த தியானம் முடிந்த பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும் என்று ஏங்கி அதை தியானிக்கும் போது நமது உயிர் உணர்வுகள் அது உடல்ல பரப்பி கொண்டு நம் உடல் உள்ள அணுக்களுக்கு அது பெற வேண்டும் என்று இயங்கும் போது எத்தனை பேர் பார்த்த உணர்வுகள் நமக்குள் அதனால் விளைந்த அணுக்களுக்கு ஆகாரம் கிடைக்காமல் தடைப்படுத்துவதுதான். இது நாம் இப்படி தியானிக்கும் போது ஆறு மணிக்கெல்லாம் இந்த சூரியன் அருகில் வரும்போது நாம் ஈர்க்க அந்த நினைவை இழந்து இருக்கும்போது அதுக்கு வேண்டிய ஆகாரத்தை இது முன்னின்று இழுத்திருப்பது. இப்படி நாம் தினம் அது கொஞ்சம் கொஞ்சமாக நாம் இருக்கும்போது பழைய அணுக்களின் தன்மை மாறி நாம் இந்த தியானத்தால் எடுத்த இந்த உணர்வுகள் நம் உடலுக்கு அந்த சூரிய நட்சத்திரத்தின் அந்த அரும்பெரும் சக்தி அந்த பேரருளும் பேரொழியும் நம் உடல்ல பரவ தொடங்குகிறது. நம் உயிர் அணுக்கள் அணுக்களை அது சுழன்று அந்த உணர்வின் தன்மை அந்த தீமை வளராது தடைப்படுத்துகின்றது. இப்படி நாம் இத்தகைய தியானத்தை நாம் அது வலுப்பெற வலுப்பெற நம் உடல் முந்தைய பார்த்த அந்த தீய வினைகள் உணர்வுகள் எல்லாம் அது சிறுக சிறுக குறைந்து வந்து விடுகின்றது. இது நாளடைவில் நாம் இந்த துருவ தியானத்தின் பலன் இந்த வாழ்க்கையில் பிறருடைய தீமைகள் இழுக்கும் சக்தி, தீமையான உணர்வுகள் இருக்கும் சக்தி குறைந்து விடுகின்றது. அதே சமயத்தில் துருவ நட்சத்திரத்தின் பேரருளே இது அதிகமாக நுகரத் தொடங்கி விடுகின்றது. எப்படி வராகன் தன் சாக்கடையில் இருந்த நாட்டத்தை பிளந்துவிட்டு நல்ல உணர்வினை பண்டு தான் நுகரப்படும் போது அது நல்லது, அது உடலை சேர்க்க சேர்க்க தீமையான உடலை பிளந்துவிட்டு அது பரசுராம் என்ற மனிதனாக பிறக்க தோன்றுகின்றது, பிறக்கின்றது. இதை போன்று நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை இந்த வாழ்க்கை நாம் சேர்க்க சேர்க்க இந்த தீமை கொண்ட உணர்வின் அணுக்களாக இருப்பதை இந்த உடலை பிளந்துவிட்டு இதில் விளைந்த உணர்வின் தன்மை இந்த உயிர் விளைந்த பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் சென்றடைகின்றது. இதில் தொக்கிய உணர்வின் தன்மை அந்த விஷத்தன்மையில் இருந்தால் அங்கே அது கரைத்து விடுகின்றது. அப்ப அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வை அது ஒளியாக மாற்றி அனுப்புகின்றது. அதுவே உணவாக எடுத்து இங்கு சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டுள்ளார். சூரியன் வளர்ச்சி பெறும்போது அதன் வழியில் வளர்ந்த கோள்களும் நட்சத்திரங்களும் சூரியன் ஈர்ப்பு வட்டத்திற்குள் அது எப்படி வளர்கின்றதோ, இந்த ஒரு பிரபஞ்சமாக இருக்கின்றதோ, இந்த பிர இந்த பிரபஞ்சத்துக்கு உருவான அந்த உயிர் இந்த பிரபஞ்சத்தில் உருவான அந்த உணர்வின் தன்மை அதை எடுத்து ஒளி சரீரமாக மாறுகின்றது. சூரியன் எப்படி இருந்தாலும் இது மடியும் சக்தி பெற்றதுதான். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அதாவது பிரிந்து சென்று விட்டால் நமது சூரியனும் நம்ம பூமிக்கு பூமியும் மற்ற கோள்களும் அது செயல் இழந்துவிடும். பின் இந்த பிரபஞ்சம் மாறிவிடுகின்றது. இந்த பிரபஞ்சத்தில் பெருகிய இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இருபத்தி ஏழு சூரிய குடும்பங்களாக மாறிவிடும். அப்ப இதில் உள்ளது அனைத்தும் கரைந்து ஆவியாக மாறிவிடும். இப்போ சூரியன் அழிந்து விட்டால் இது புகையை போல கரைந்து இதழ் ஈர்ப்போட்டத்துக்குள் வளர்ந்த அந்த கோள்கள் அனைத்தும் இந்த சூரியன் சுழல் வட்டத்தில் சென்று கரைந்துவிடும், ஆவியாக மறைந்துவிடும். இவை அனைத்தும் மற்றவர்களுக்கு உணவாக சென்றுவிடும். இப்போது நாம் இறந்துவிட்டால் நாம் எத்தனை கோடி உணர்வுகளை நாம் உணவாக உட்கொண்டு பலவிதமான உணர்வுகள் மாற்றி மாற்றி மனிதனாக வந்தாலும் இந்த உடல் மடிந்து விட்டால் இது மீண்டும் ஆவியின் தன்மை அடைந்து மற்றவைகளை எதன் எதன் நிலைகள் கலக்கின்றதோ அதற்கு தக்க தாவர இனங்களோட மாறுவதும் கல்லாவதும் மண்ணாவதும் இந்த உணர்வின் தன்மை மறைந்து விடுகின்றது. ஆகவே இதனின்று வெளிப்பட்ட மனங்கள் மறுபடியும் அது மாற்றங்கள் அடைந்து அதற்கு தக்க இந்த பூமியில் பெரும் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இந்த டைனோசர் இந்த பெரிய பெரிய மிருகங்கள் வாழப்படும் போது கால மாற்றங்கள் அது வந்து நட்சத்திரங்களும் கோள்களும் மாறி அது வரப்படும் போது நமது புவிக்குள் அது வளரும் போது இதற்கு எதிர்நிலையாகும் போது அந்த இனங்கள் அனைத்தும் அழிந்து விட்டது. அதே போல முதல் முதல் உருவான பல உயிரினங்கள் அசுர உணர்வு கொண்டு விளைந்தாலும் இப்படி பல உயிரினங்கள் முழுமையாக மடிந்து விட்டது. இப்போது அதன் வளர்ச்சியில் வளர்ந்த சில மிருகங்கள் இருக்கின்றது. இன்றும் அதுவும் அழியும் தருணம் வந்து அது மறையும் தன்மை வந்துவிட்டது. இப்போ முந்தைய இருந்த பட்சிகளின் நிலைகளும் அதனுடைய உணர்வுகளும் வேறு விதமாக இருந்தது. இப்போ நாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பட்சிகளின் நிலைகளுக்கும் மற்ற சைனாவும் மற்ற போன்ற ஒவ்வொரு இடங்களுக்கும் ஆங்காங்கு தாவர இனங்கள் வளர்வதும் வான் வீதியிலிருந்து வரக்கூடிய அந்த மற்ற உணர்வுகள் கோள்களிலிருந்து வரக்கூடிய உணர்வுகளும் அப்பகுதியில் அது மாற்றங்களான நிலையில் ஏற்படும் போது அந்த உணர்வுக்கு தக்க அந்த உயிரினங்கள் மாற்றமும் மனிதனே ரூபங்கள் வித்தியாசமான நிலைகள் இருக்கின்றது. இதே போல உயிரினங்களையும் கரடி கரடி போன்ற இதுகளெல்லாம் கரடியோ புலியோ மற்ற சிம்மங்களும் நம் இந்தியாவில் இருப்பதை போன்று இருப்பதில்லை. ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஆங்காங்கு பரவும் அந்த உணர்வுக்கொப்ப அந்த மண் பகுதியும் பூமி கவர்ந்த அந்த அலைகளாக மாற்றும் நிலைகளும் அதற்கு தக்கமாறு அது உருவாகின்றது.
இன்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கேரளாவில் எடுத்துக்கொண்டால் அவங்க மொழி கொண்டு அந்த உணர்வுகளை அதை எடுப்பது போன்று அவங்க முகமாற்றங்கள் இருக்கும். தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் இந்த திருநெல்வேலி இந்த பக்கம் தமிழிலே பேசும்போது உணவு அதனுடைய ஈர்ப்புக்கு தக்க அங்க முகங்கள் மாற்றம் இருக்கும். மதுரை கொண்டு எடுத்துக்கொண்டால் அதனுடைய முகங்கள் மாற்றமா இருக்கும். இதே போல நீங்கள் தஞ்சாவூர் இது எடுத்துக்கொண்டால் அங்கேயும் சிறிது மாற்றங்கள் இருக்கும். ஒரு ஊருக்கு ஊரு இந்த பாஷையின் ஒளி அலைகளை இதே தமிழ் தான் பேசுறோம், நீட்டியும் குறுக்கியும் பேசுறோம். அப்ப அந்த உணர்வுக்கு தக்க அங்க முகம் மாறும். கர்நாடகாவில் எடுத்துக்கொண்டால் அதுக்கு வித்தியாசமா இருக்கும். அந்த கர்நாடகா தவிர உப்ளி தார்வார் பக்கம் ஹிந்தி மராட்டா இது கலந்த அந்த உணர்வுகள் பேசும்போது அதற்கு தக்க அந்த உணர்வு மாறுகின்றது. இன்று நாம் இந்த ஊட்டியின் நிலைகளை எடுத்துக்கொண்டால் அவர்கள் பேசும் கன்னடம் அதற்கு தகுந்த நிலை வரும்போது அவங்களுடைய உணர்வுகளும் முகங்களும் மாறுகின்றது. அங்கே இருக்கும் தமிழை சுத்தமாக பேசுவோருடைய உணர்வுகள் அந்த முகங்கள் வித்தியாசமா இருக்கின்றது. ஏனென்றால் நுகர்ந்த உணர்வின் உணர்ச்சிகளுக்கு ஒப்பதான் அந்த ஒளி அலைகளே. எண்ணங்கள் ஒன்று குணங்கள் ஒன்றாயிருந்தாலும் நுகரும் ஒளி உணர்வுகள் உணர்ச்சிக்கொப்ப இந்த உடலின் ரூபங்கள் மாறுகின்றது. ஆக நுகர்ந்த உணர்வுக்கொப்ப உடலின் ரூபங்கள் மாறினாலும் வாசைகளால் ஏற்படும் உணர்வின் தன்மை இவ்வாறு மாறுகின்றது. இன்று உதாரணமாக இன்று வட இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் இந்தி அதிகமாக பேசும் இடங்களும் மராட்டா பேசும் இடங்களிலும் குஜராத்தினுடைய நிலைகளும் எடுத்துக்கொண்டாலும் இன்று காஷ்மீர் பகுதியில் அதே மலைப்பகுதியாற்பலும் அங்கே பேசும் உணர்வுகளும் அதே சமயத்தில் இது மலைப்பகுதியில் சில பகுதிகளெல்லாம் ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு விதமான வித்தியாசமா இருக்கும். காஷ்மீரில் எடுத்துக்கொண்டால் அழகான உடல் உள்ளவர்களாக இருக்கின்றன. அதே இந்த சிம்லா போன்ற நிலைகளில் வித்தியாசமாக இருக்கும். ஆக இமயமலை பகுதிகளில் சில பகுதிகளில் வித்தியாசமான நிலைகளும் முகங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் வித்தியாசமா இருக்கின்றன. பாஷை ஒன்றுதான், நுகரும் உணர்வு பாஷைகள் குறுகியும் நீட்டியும் பேசுவதனால் அந்தந்த பாஷைக்கு தக்கதான் இந்த உடலின் உணர்வுகள் மாறுபடுகின்றது. ஆகவே இந்த இயற்கை நிலைகள் இவ்வாறு வரப்படும் போது நாம் எந்த உணர்வின் தன்மை ஒளியை நாம் பெருக்குகின்றோமோ அதற்கு தக்கவாறு நம்முடைய நினைவாற்றலும் பல சக்திகளும் நமக்குள் உருமாறுகின்றது. ஆகவே நாம் அனைவரும் இந்த துருவ நட்சத்திரத்தை விடாது நீ எந்த வகையை எடுத்தாலும் நாம் பழகி கொண்டால் இந்த வாழ்க்கையில், ஏனென்றால் இன்றைய ஒருவர் பேசுகிறது நாம் எங்கிருந்து எண்ணினாலும் நமக்குள் வருகின்றது. இப்ப துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உங்களுக்குள் ஆழமாக பதிவு செய்ததினால் இதை நீங்கள் மனதில் நினைத்து உங்கள் வாழ்க்கை சந்தர்ப்பம் எப்போது சலிப்போ சஞ்சலமோ வெறுப்போ கோபமோ பயமோ எத்தனையோ விதமான உணர்வுகளால் நுகரப்படும் போதெல்லாம் அந்த நுகர்ந்த சக்தி நமக்குள் அது பெருகுவதற்கு முன் அடுத்து நாமோ அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று அது உடலுக்கு சக்தி சுத்தப்படுத்திவிட்டு இது நாளை நல்லவையா நடக்க வேண்டும், நல் செயலாக இருக்க வேண்டும் என்ற இந்த உணர்வு மாற்றி அமைத்தல் வேண்டும். இது ஒவ்வொரு நாளும் இதுதான் வாழ்க்கைய தியானம் என்பது. ஏனென்றால் என்று தான் உணவுக்காக இயங்கும் போது பன்றி சாக்கடைக்குள் இருக்கக்கூடிய நாட்டத்தை பழப்பது போல நமக்குள் பல தீமை உணர்வு உள் செல்லாதபடி அந்த துருவ நட்சத்திரத்தின் ஒரு காரியத்துக்கு செல்லும் போது, படுக்கப்படும் போது, உணவு உட்கொள்ளும் போது, நண்பருடன் மற்ற க-, கலந்து உருவாடி செல்வதும் ஒரு செகண்ட் அந்த உணர்வை எண்ணி இந்த உணர்வுகளை நீ மாற்றிக்கொண்டே வந்தால் இந்த நமது உணர்வுகள் பூராமே எப்படி பன்றி சாக்கடை உள்ள நாத்தத்தை பிளந்து நல்ல உணர்வை எடுத்ததோ இதே போல நாம் இந்த துருவ நட்சத்திரத்தை உணர்வு ஒவ்வொரு நிமிடத்திலும் அதை ஏங்கி நாம் உடல் வரக்கூடிய தீமைகளை பிளந்துவிட்டு இந்த உணர்வை நாம் நுகர்ந்து கொண்டிருந்தால் இந்த சாக்கடை உணர்வில் மாற்றிவிட்டு அந்த துருவ நட்சத்திரத்தை உணர்வு நமக்குள் சேர்த்து இந்த கசடான உணர்வுகளை பிளந்து விட்டு உணர்வு உயிர் ஒளியாக மாறிவிடும். நாம் அங்கே செல்ல இது உதவும். ஆகவே இயற்கை நிலைகள் கொண்டு அந்த ஞானிகள் எப்படி கண்டுணர்ந்தனரோ அந்த இயற்கை வெளியிலேதான் நமது நிலைகள் இதேதான் தியானம் என்பது. நாம் வரும் தீமைகளை அகற்றி அருள் என்ற உணர்வு நமக்குள் பேர் அருளை நாம் பெற்று இறந்த பேரருள் என்ன பிறரை நீக்கக்கூடிய சக்தி. ஆக பேர் ஒளியாக நாம் மாற்றி அமைத்தல் வேண்டும். இதுல ஒன்றும் சிரமம் இல்லை. வாழ்க்கையில் நீங்க ஒவ்வொரு நிமிஷம் எண்ணி பழகினா அது தன்னாலே அது தன்னிச்சையாக வந்து சேர்ந்தும். இப்ப நம்ம கோபம் வரும்போது சளிப்பு வரும்போது அந்த உணர்வு வந்தால் நம்ம அறியாமல் அதை எடுத்துக்கிட்டே இதை பெருக்கி விட்டால் இதை இப்படி மாற்றிவிடும். அதனால் நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்து நாம் இந்த வாழ்க்கை கேட்டறியும் தீமைகளை நமக்குள் புகாது தூய்மைப்படுத்தி நாம் வாழ்க்கையை வாழ்ந்து வந்தால் இந்த வாழ்க்கையின் மனபலம் கிடைக்கின்றது. இந்த உடல் பிடிப்பு வராது, இந்த செல்வத்தின் பிடிப்பும் அதிகமாக வராது. ஆக அது வராது என்றாலும் நம்மை தேடி அந்த செல்வம் வரும். அது நமக்குள் அந்த மகிழ்ச்சி, அந்த இந்த உடலை காக்க வேண்டும் என்ற உணர்வும், ஆக காக்கும் உணர்வான ஒளியும் கொண்டு இந்த உடலை காக்க நேரும். நாம் உடலை காக்க வேண்டும் என்று எனக்கு இப்படி ஆய்விட்டது என்ற வேதனைகளை நாம் சுவாசித்தோம் என்றால் வேதனை உணரும் போது இந்த உடலை மகிழ்ச்சி பெறும் உடலாக கூட நாம் பார்க்க முடிவதில்லை. எண்ணுகின்றோம், மாறுகின்றோம். ஆனாலும் இதை போல நாம் அடிக்கடி இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் சேர்த்து நம் உடல் வரும் தீமைகளை சுத்தப்படுத்தி அந்த பேர் ஒளி என்ற உணர்வை நாம் மாற்றிய இந்த குரு அருள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து மகிழ்ச்சியினால் சக்தி பெற்று இந்த வாழ்க்கையில் உங்கள் மூச்சும் பேச்சும் இந்த உடும் இந்த நிலைகள் கொண்டு இந்த விஞ்ஞான அறிவால் ஏற்படுத்திய பல தீமைகளிலிருந்து நம் பூ உலகையும் நம் பூமியும் காக்க முடியும். ஏனென்றால் சிறுக சிறுக எடுத்து இந்த உணர்வின் தன்மை பல லட்சம் பேர் சேர்க்கும் நிலை வரப்படும் போது நம்ம எண்ணங்கள் துருவத்தை நோக்கி அந்த துருவத்தை அது பிளந்து வரும் தீமைகளிலிருந்து இதை அடைக்க முடியும். ஆக தீமை என்ற நிலையை மாற்ற முடியும். நம் ஆன்மாவில் எப்படி தீமை வரும் மாற்ற முடிகின்றதோ நமது எண்ணத்தை கொண்டு அந்த ஓசாந்தரி என்ற நிலைகளை இன்று அணுகுண்டுகளால் அந்த விஷத்தன்மையால் மாற்றி அமைத்த அந்த உணர்வுகளை நாம் மனிதர்களாக சேர்ந்த நிலை அனைவரும் நம்முடைய எண்ணத்தை அந்த திசை நோக்கி அது நாம் செலுத்தணும் என்றால் அது நாளடைவில் அது நல்லதாகும். ஆகினால் நம்முடைய உணர்வுகளை சிறுக சிறுக இப்ப நம்ம குருநாரிட்ட கட்டளைப்படிதான் இப்ப இதை போன்ற நிலையில் அனைவரும் இந்த எண்ணங்களை ஒரு உணர்வு கொண்டு வந்து குறித்த காலங்களில் அந்த துருவத்தை எண்ணி அதை அடைபட வேண்டும் என்று எண்ணி அதை செயல்படுத்த வேண்டும்.